ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் தாங்க வந்திருக்கோம். அதாவது அமாவாசைக்கு முன்னாடி நாள். இவ்வளோ கூட்டம் இல்லாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
10 மணி ஆகுதுல்ல, இப்போ கூட்டம் கம்மியாக இருக்கு.
10:45 நைட்டு 10:45.
10 தூங்கிட்டாரு இவரு.
வாண்டி வாண்டி செல்ல வாடி.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வந்துட்டோம். இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி வந்துட்டே இருக்குது. பார்க்கிங்கில் இருக்குது. நாங்கள் பார்க்கிங்கில் விட்டுட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். வந்துச்சு, கரண்ட் வந்துடுச்சு பாருங்க. நைட்டில் வந்து சாட்டர்டே நைட்டு இல்லை, கொஞ்சம் தூரம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. வாங்க.
வாங்கும்போது பணம் இல்லைன்னு சொல்ற, அதான் எனக்கு கோவம் வருது. இப்ப கட்டலன்னு புலம்புற.
ஃப்ரீயாக விட மாட்றாங்க. இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் போடணும் வீடியோ எடுத்து. யாரை கேட்டு இவங்கெல்லாம் காசு கேட்குறாங்கன்னு தெரியல சாமி காலில் கட்டுறதுக்கு.
சாமியோடைய ரெண்டு காலையும் இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் உட்காந்துட்டு ஒரு கயிறு கட்ட 120 ரூபான்னு ஏமாத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் கோவம் வந்துச்சு. கேட்டதுக்கு மரத்தில் போய் கட்டிட்டு போங்க அப்படின்றாங்க. எவ்வளோ திமிரு இருக்கும்.
பேய் ஓடுற இடமா?
எல்லாமே பண்ணுவாங்க. ஏய், இது என்னது அம்மா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டில் வந்து இப்படி இருக்காங்க.
பெண் பிறந்த மையான எல்லையில மருளான பெண் பிறந்த மாமண்ட ஒற்று மாலகாரி மையானத்து பூசக்காரி கும்பத்து அலங்காரி வாவால கங்கையடா. மழை வந்தா நிறையாது என் மலையான ஊரே இருக்கார, தண்ணி வந்தா நிறையாது என் தாயனூர் இருக்கார. பா நான் தங்கண்ட தாயனூர் சாமா எனக்கு உச்சி சாமன் இறங்குது. என்னோட பாட்டில சுத்து வச்ச எல்லையில என் முகத்துக்கு முன்ன வடக்கு புறத்துல அப்பா என்னோட ஆங்காரமும் ஆங்காரமும் இங்க நான் விளையாடி வந்திருக்கிறேன். இன்னைக்கு நாளுல இந்த ஒரு பொழுதுல சுத்து வட்டார எல்லையில ஏய் நானே அடிக்குது. அப்ப என் ஆனந்தா வாடா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு பொது தரிசன இடத்துக்கு வந்து இடம் பிடிச்சிட்டோம். பாருங்க, எங்களுக்கு முன்னாடி இத்தனை பேர் இருக்காங்க.
பைத்தியம். வேகமா பேசுறேன், பைத்தியம் ஆயிடுது.
சின்னா தூங்கிட்டாரு. முன்னாடி இவ்வளோ பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் எல்லாரும் பார்த்தோம்ல, சாமி ஆடினாங்கல்ல, அங்கே எல்லாரும் ஃப்ரீயாக உட்காந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எடுக்க வேணான்றாங்க அந்த அக்கா. அமைதியா இருப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி 5 மணி. 5 மணி நாங்கள் வந்து சாமியை பார்த்துட்டோம். முதல் தரிசனம்
ஏய், இங்க பாரு, என்ட்ரன்ஸ் எடுத்துக்கோ. இங்க அங்க போயிட்டு
காலையிலேயே ஃபர்ஸ்ட் தரிசனம். ம் ம் சின்ன சாமி பார்த்துட்டீங்களா? பூப்பா இருந்தாங்களா சாமி? முதல் தரிசனம் நம்ம தான். பேர் பாருங்க.
வா சாமி பாருங்கம்மா.
காலையில 5 மணி ஃப்ரெண்ட்ஸ். 5 மணிக்கெல்லாம் நாங்க வந்து அம்பால பார்த்துட்டு வந்துட்டோம்.
இந்த வழியா உள்ள போற மாதிரி தான் வந்துச்சு. இதோ இந்த மாதிரி, இதோ இந்த மாதிரி இடம் தான் வந்துச்சு.
ஆமா, லைட்டு போடல. நைட் எவ்வளோ கூட்டம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நைட் இங்க எல்லாம் அவ்வளோ கூட்டமா இருந்தது. எல்லாரும் படுத்துட்டு இருந்தாங்க. எல்லாம் வந்து இப்போ போயிட்டாங்க. இப்போ நம்ம வந்து கொடி மரத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். காஃபி குடிக்கிறீங்களா?
குடிக்கலாமா? ஆனா அது ஏமாத்திடுறாங்க. நல்லா இல்லாத டீ அது.
ம். கொடிமரம் அங்க இருக்கு. நாங்க போய் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நாங்கள் கொடிமரம் ஏறிட்டு இருக்கோம். அம்மா கஷ்டமா இருக்கு, ஏற முடியல. ஆனா செம்ம ஃபீலிங்க. காலையில 5 மணிக்கு இந்த மாதிரி கோயில்ல சூப்பரா கொஞ்சம் க்ரௌடு இல்லாம நல்லா படியேறி பார்த்துட்டு வர்றதுக்கு. பாருங்க, எங்க போனாலும் முன்னாடி முன்னாடி போய் நின்னுறான். இவனுக்கு கால் வலிக்குமா வலிக்காதானே தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி ஒரு வழியாக மேலே ஏறி கொடிமரத்தை கும்பிட்டுட்டு அப்படியே கீழே இறங்கி வந்து பர்ச்சேசிங்கை முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.